12, சுக்கிரன் 6, 8, 12 இருந்தா 40 வயசுக்கு மேல. நகரமா இருந்தா, அதாவது கிராமமா இருந்தா 35 வயசுல இருந்து 40 வயசு, நகரமா இருந்தா 40 வயசுல இருந்து 50 வயசு. இங்கெல்லாம் பாருங்க, நான் பண்ணதெல்லாம் பாத்தீங்கன்னா 2 வருஷம் 2 வருஷம் எடுத்து வந்தேன். இங்க மொத்த மொத்தமா பாத்தீங்கன்னா 5 வருஷம் 10 வருஷம் கூட்டிட்டு பாருங்க.
பெண்களுக்கும் இதே ஏஜ் குரூப் தான் வருமா?
என்ன சார், பெண்களுக்கும் 2 வயசு குறைச்சிக்கோங்க சார்.
பெண்களுக்கு கல்யாணமே ஆகாது.
லக்னமும் 6, 8, 12னா கல்யாணமே ஆகாது சார். இந்த ஏரியாவுக்கு கல்யாணம் ஆகாத கூட போவோம். 40 50ங்கிறது. ஆனால் தான் 40க்கு அப்புறம் 42 எல்லாம் போடல, 40 50ன்னு தள்ளி விட்டேன் நான். அதாவது என்ன அப்படின்னா, ஜோதிடங்கிறது சில இடத்துல இக்கட்டான விஷயத்துக்கு லக்கு அப்படிங்கிறது அதிகமா சார்ந்த துறை ஜோதிடமும் ஒண்ணு சார். நீங்க மற்ற துறையில உழைப்புங்கிறது கொஞ்சம் அதிகமா இருந்தோட போதும். ஜோதிடங்கிறது ஜோதிட துறையில லக்கு அப்படிங்கிறது ஒரு 50% இருந்து ஒரு 30% இருந்து ஒரு 50% வரைக்கும் லக்கு அப்படிங்கிறத சார்ந்தே வரக்கூடியதான் ஜோதிட துறை. அதாவது ஒரே ஜாதகம் தான். ஒரு ஜாதகத்தை ஒரு பணக்காரனுக்கு பார்த்தா ஒரு ரேட்டு, ஏழைக்கு பார்த்தா ஒரு ரேட்டு. ஒரு கார்ல ஒருத்தர் இறங்கிட்டானா அவனுக்கு அதே மாதிரி வாங்க முடியுமா? ஒரே வேலை தான் செய்யறோம். ஆனால் பணக்காரனா இருக்கும்போது ஒண்ணு, ஏழையா இருந்தா ஒண்ணு. இது மட்டும் இல்லை, கொடுப்பனை நல்லா இந்த மாதிரி ஜாதகத்தை நீங்க பலன் சொன்னீங்கன்னா நச்சுன்னு வரும் பணம். இந்த தேதியில திருமணம் ஆகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா கொடுப்பனை நல்லா வலுவா இருக்கு. தசாபுத்திகள் கொஞ்சம் அப்படி டச் பண்ணா போதும், ஒரு கோச்சாரம் அப்படி டச் பண்ணா போதும், இந்த தேதியில திருமணம் ஆகும்னு கரெக்டா சொல்லலாம். அது நம்முடைய ஜாதகத்துல 8, 12 நிறைய இல்லைன்னா, நம்முடைய ஜாதகத்துல 8, 12 நிறைய இருந்தா இந்த மாதிரி கேஸ் தான் வரும். ஓகேங்களா? அதாவது நம்ம அறிவே நம்ம 4 3 கேட்டகரியா சொல்லுவாங்க இல்லையா, கற்பூரம் மாதிரி பத்திக்கிறதுன்னு. உங்களை மாதிரி நபர்கள் இருக்கே சொன்ன உடனே புரிஞ்சுக்கிறீங்க. சில பேருக்கு புரியாது, எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாத ஆளு நீங்க என்னதான் டீச் பண்ணாலும் என்ன ஆகுதுன்னா நொந்து போயிடுறோம் இல்லையா? அப்ப ஆசிரியருடைய உழைப்பு வந்து நிறைய வேஸ்ட் ஆகும். அந்த மாதிரிதான் இந்த கொடுப்பனை நல்லா இருக்கிற ஜாதகத்துக்கு நம்ம எடுத்த உடனே இந்த எல்லா பாவமும் ஒற்றைப்படை பாவம் வரும்போது ரொம்ப கேஷுவலா டக்கு டக்குன்னு அந்த சூழல் கரெக்டா அமைஞ்சு போயிடும். ஏன்னா ஏழாவது வீடு யார் யாருக்கெல்லாம் ஒற்றைப்படை பாவம் தொடர்புகிறதோ அவர்கள் தன்னுடைய கணவனோ மனைவி யாரா இருந்தாலும் கமர்ஷியல் ரீதியா அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க எதையும். எனக்கு பொண்ணு இருந்தா போதும், வயசு இருந்தா போதும், ஓரளவுக்கு அழகா இருந்தா போதும், வேலைக்கு போக வேண்டாம், எந்த கமர்ஷியலும் வேண்டாம் அப்படின்னு கமர்ஷியலை புறந்தள்ளிடுவாங்க. கமர்ஷியலை புறந்தள்ளும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு எல்லாமே இதுவாயிடும். ஏழாவது வீடு எந்த அளவுக்கு இரட்டைப்படை பாவம் தொடர்புகிறதோ அங்க பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் புறம் சார்ந்த அகம் சார்ந்த வாழ்க்கையை விட புறம் சார்ந்த வாழ்க்கையில தான் நீயா நானான்னு போட்டி வரும்.
எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. எனக்கு ஒருத்தர் ஜாதகம், ஒருத்தர் வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிட்டே இருக்காரு. உடனே போன் வருது, சார் பார்த்துட்டீங்களா, ஒரு விஷயம் அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க, நீங்க 50% தானே போறோம்னாங்க, இங்க 75% போறோன்றாங்க, அதோட கொஞ்சம் கலர் நீங்க அப்படியே முடிச்சுட்டு அப்படியே வாங்கன்றாங்க. உடனே வெளியே வந்து அவசரம் வேலை இருக்கு, நாங்க வெளியே வர சொல்லிட்டு அப்படியே கிளம்புறாங்க. போயிட்டு மூணாவது தெருவுல இருக்கிற பொண்ணை பாக்குறாங்க. புரோக்கர் அங்க இருந்து சொல்றாரு, இது நல்ல இடங்க, விட்டுறாதீங்க, அவங்க பங்காளி தான் இவங்க. உடனே அவனுக்கும் போன் பண்ணி சொல்லிட்டாங்க, நல்ல இடங்க, உங்க பங்காளி கிட்ட போயிட்டு அப்புறம் வருது, விட்டுறாதீங்க இந்த ஆளு. இங்க காப்பிலாம் சாப்பிட்டுட்டு ஒரே ஒரு போன், பொண்ணு உள்ள இருக்கு, வெளியே வரணும், அதுக்குள்ள வந்து பொண்ணு பாத்துறாத, முதல்ல கிளம்பு, பிரச்சனை சொல்லிட்டு கிளம்பு, யாரோ ஒருத்தர் டெத் ஆச்சு சொல்ல சொல்லிட்டு உண்மையா நடந்த சம்பவம் ஒருத்தர் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு. என்கிட்ட பொண்ணு பார்க்க எல்லாம் வந்துட்டாங்க சார், திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு கெட்ட விஷயம் நடந்து போச்சுங்க, பொண்ணு வேணாங்க அங்கேயே இருக்கட்டுங்க கிளம்புறோம் சொல்லிட்டு அப்படியே கார் எடுத்துட்டு போனா கடைசியில் பார்த்தா மூணாவது தெருல போய் பங்காளி வீட்டுல பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் சொல்றாங்க அந்த பொண்ணு முடிஞ்சிச்சு, இவனெல்லாம் ஒரு மனுஷனாகவன் காப்பிலாம் குடிச்சிட்டு, ஏன்னா இங்க பொண்ணே பார்க்காம என்ன விஷயம்னா அந்த 25 சவரன் ஓகேங்களா. அப்போ இந்த உணர்வுகள் சாரா, இது உணர்வுகள் சார்ந்து இருக்குது, இது உணர்வுகள் சாராது இருக்குது. இந்த ஏரியா வர வர என்னன்னு பார்த்தீங்கன்னா இரட்டைப்படை பாவங்கள் வர வர என்ன ஆகும்னா நம்ம திருமணத்தையும் பொருளாதாரத்தையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி வச்சுக்கோம். என்னன்னா வேலை கிடைச்ச பிறகு திருமணம் பார்த்துக்குவோம், வேலை கிடைச்சிச்சா பதவி உயர்வு வந்த பிறகு திருமணம் பார்த்துக்குவோம், பதவி உயர்வு வந்துச்சா நல்ல இடமா வரட்டும். இப்ப நம்ம டிமாண்ட் ஆயிடுச்சு. சில பேர் பாத்தீங்கன்னா இந்த திருமண பதிவு வந்து எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் போன் பண்ணி, சார் அங்க எக்ஸ்பெக்டட் வந்து 20 சவரன் சொன்னேன்ல, அதை அழிச்சிட்டு 35 சவரன் போடுங்க சார். என்னாச்சு சார்? பையனுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிச்சு சார், 25 சவரன்லாம் எங்களுக்கு 10 35 சவரன் போடுங்க. சரி ஓகே. நிறைய திருமணம் தெரிஞ்ச ஒருத்தருக்கு பொண்ணு பார்த்துட்டு எல்லா பத்திரிக்கைலாம் நிச்சயதார்த்தம்லாம் பண்ணியாச்சு, பத்திரிக்கைலாம் போட்டாச்சு. ஆக்சுவலா உடனே மாப்பிள்ளை வீட்டுல போன் வருது, சார் ஒரு விஷயம் சொல்லுங்க, என் பையனுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிச்சுங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், எங்க பொண்ணு வந்த நேரம். அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், 50 சவரம் போடுற நீங்கல்ல, கொஞ்சம் சேஞ்சு என்ன சொல்லுங்க, சேண்டா போகுது 100 ஆக்கிடுங்க. நீங்க 50 தானே சொன்னீங்க, ஏங்க 50ங்கிறது அவன் சாதாரண லெவலில் இருக்கும் போதுங்க, இப்போ ப்ரொமோஷன் வந்துச்சுங்க, நீங்க இப்படி விளங்காம பேசுறீங்க, பேச்சே பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஆகுது. எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்றது, ஒரு தடவை தான் சொல்லியிருக்காரு ஆக்சுவலா. எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்றது, ப்ரொமோஷன் கிடைச்சிதுன்னு சொல்ற, மீண்டும் 50 சவரம் 50 சவரம்ன்றீங்க. ஊர்ல உங்க பொண்ணு விட்டா வேற பொண்ணே இல்லையா எங்களுக்கு? அன்னைக்கு நீ தானே வந்து கேட்ட, எல்லாம் கேட்டங்க, இப்ப ப்ரொமோஷன் கிடைச்சிச்சு, முடிஞ்சா பாருங்க, இல்லைன்னா வேற பொண்ணு பார்க்கணும். ஏன்னா இந்த பணம் என்பது பண்புகளை குழு தோண்டி பழக்கக்கூடிய ஒரு அமைப்பு சார் இயற்கையாக. அதனால்தான் இரட்டைப்படை பாவத்துக்கும் அந்த ஒற்றைப்படை பாவத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த ஒற்றைப்படை பாவங்கள் உணர்வுகள் சார்ந்து உணர்வுகள் ரீதியாக ஓடக்கூடிய பாவமா இருக்கிறதால ஏழாவது வீடும் இந்த சுக்கிரனும் ஒற்றைப்படையா வரும்போது இந்த ஏழாவது வீடும் சுக்கிரனும் ஒற்றைப்படை பாவமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணம் பண்ணாம இவனால இருக்க முடியாது சார். ஆக்சுவலா நல்லா புரிஞ்சுங்க சார். ஏழாவது வீடும் சுக்கிரனும் யார் யாருக்கெல்லாம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு உள்ளதோ, வக்கரமா இருந்தாலும் பரவாயில்ல, புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன். நைட்ல படுக்கும்போது ஒருத்தர் மேல காலை போட்டு தான் தூங்குவாங்க சார். லைஃப்ல பெரும் பகுதி தனியா படுக்க முடியாது. வாழ்க்கையில பெரும் பகுதி யாருன்னா ஒருத்தர் மேல காலை போட்டுட்டு தான் படுத்துட்டு இருப்பாங்க. என்ன சார், யார் மேலாவது காலை போட்டு இருந்தா தூக்கம் வராது சார். படுக்கணுங்கிறது விதி அவங்களுக்கு இல்ல. அப்போ இவருக்கு திருமணம் லேட் ஆகுமா? இது அனுபவிக்கிற அமைப்பு இவருக்கு இருக்கு. நான் சொல்றது புரிஞ்சுக்க. அதாவது இந்த அமைப்பு இவருக்கு இருக்கு. ஏழாவது வீடு யார் யாருக்கெல்லாம் 6, 8, 12 தொடர்பு கொள்கிறதோ இவங்க வாழ்க்கையில பெரும்பகுதி தனியா தான் படுப்பாங்க ஆக்சுவலா. அப்ப லேட்டா தான் திருமணம் ஆகும். திருமணம் ஆனாலும் ரெண்டு பேரும் தனித்தனியா தனித்தனியா பக்கத்து ரூம்ல தனித்தனியா படுக்கிறாங்க, தனித்தனியா வெவ்வேறு ஊர்ல, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா தனிமை அப்படிங்கிறது ஆறாவது வீடு, ஜோடி அப்படிங்கிறது ஏழாவது வீடு. சொல்லியிருக்கேனா சார் நானு? அப்ப இந்த மாதிரி நீங்க எடுத்துட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லாஜிக்கா புரிஞ்சுட்டீங்கன்னா நீங்க ஏழாவது பாவத்துக்கு மட்டும் புரிஞ்சுட்டீங்கன்னா போதும். மற்ற பாவத்துக்கு டக்கு டக்குன்னு இதே ரூல் தான். இது அகம் சார்ந்த விஷயத்துக்கு இந்த மாதிரி சொன்னேன். நீங்க தொழில் பத்தி கேட்டீங்கன்னா அப்படியே நீங்க மாத்திக்க வேண்டியதுதான். இந்த இது மேல போயிடும், இது கீழே வந்துடும். தொழில் உத்தியோகம்னா ஆறாவது வீடு யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கோ அவங்க சின்ன வயசுல வேலை கிடைச்சிடும். ஆறாவது வீடு யார் யாருக்கெல்லாம் 2, 4, 6, 10 அப்படின்னு தொடர்பு கொள்கிறதோ, தசைகளும் அது மாதிரி 2, 4, 6 தொடர்பு கொள்கிறதோ அவங்களாம் சின்ன வயசுல படிச்சு முடிச்ச உடனே கேம்பஸ் இன்டர்வியூல வந்து தூக்கிட்டு போயிடுவோம். ஓகேங்களா? இதுதான் சார் ஆயிட்டா. ஓகே சார், இன்னைக்கு நடந்த கிளாஸ் எப்படி சார் இருந்தது? நேற்றை விட கொஞ்சம் இதுவா இருந்ததா? என்னங்க சார்? ஓகே சார், மதியம் நம்ம மற்ற ஜாதகத்தெல்லாம் பார்த்துருவோம் சார்.